மழலையின் சாதனைக்கு பொழியும் பாராட்டு மழை. Guinness, American Book of Records, Harvard பல்கலைக்கழக பாராட்டு உள்ளிட்ட பத்து விருதுகளை பெற்ற இரண்டு வயது மழலை குழந்தை. கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். ஐ ஏ எஸ் தேர்வுக்கு தயாராகி வருகிறார். இவரது மனைவி ராஜலட்சுமி. இந்த தம்பதிகளின் குழந்தை சாய் சித்தார்த். பிறந்த நாள் முதல் மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படும் சாய் சித்தார்த் இந்த வயதிலேயே தேசிய கொடிகளை வைத்து அதற்குரிய நாடுகளின் பெயரை சரியாக தெரிவிக்கின்றார். இந்த வரைபடத்தை வைத்து அனைத்து மாநிலங்களையும் சரியாக அடையாளம் காட்டுகின்றார். உலக வரைபடத்தில் கண்டன் கண்டங்கள் பெயரை சரியாக காண்பித்து கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து உள்ளார். இருபத்தி ஒரு புள்ளி ஐம்பத்தி இரண்டு வினாடிகளில் இருபத்தி எட்டு இந்திய மாநிலங்களையும் உலகில் உள்ள அனைத்து கண்டங்களையும் பதினோரு வினாடிகளில் கண்டறிந்து உலகின் ஏழு அதிசயங்களை எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து வினாடிகளில் கண்டறிந்து நூத்தி தொண்ணூத்தி ஐந்து கொடிகளை மிக குறுகிய நொடிகளில் சொல்லி பத்து உலக சாதனைகளை படைத்துள்ளார். இதுகுறித்து பேசிய சாய் சித்தார்த் குடும்பத்தார், சிவில் சர்வீஸ் தேர்வு தயாராக பல்வேறு புத்தகங்களை வாங்கி வீட்டில் வைத்திருக்கின்றோம். உலகம் இந்த வரைபடங்களை வீட்டில் வாங்கி வைத்திருக்கிற பொழுது அதனை பார்த்தார் குழந்தை சாய் சித்தார்த். இந்த நிலையில் ஒவ்வொரு கண்டங்கள் பெயர்கள் மற்றும் இந்திய வரைபடத்தில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களின் பெயர்களை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இதை அவன் புரிந்து கொண்டான். இருபத்தி ஏழு புள்ளி ஏழு வினாடிகளில் இந்திய வரைபடத்தை வைத்து மாநிலங்களின் பெயரையும் அதனைத் தொடர்ந்து உலக வரைபடத்தில் உள்ள கண்டங்களின் பெயரை பதினொன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு வினாடிகளில் கண்டறிந்து சாதனை படைத்தான். இந்த சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. சாய் சித்தார்த்தின் திறமையை பாராட்டி அமெரிக்க உலகம் சாதனை புத்தகம் அவருக்கு வோல்டஸ் யங் பிரில்லியன்ட் என்ற பட்டத்தை அளித்து கௌரவப்படுத்தியது. லண்டன் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் குழந்தைகளை பாராட்டி பதக்கம் சான்றிதழ் தந்து கௌரவப்படுத்தியது. தேசிய கொடியை வைத்து ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகளை அடையாளம் கண்டதற்காக ஆஸ்கார் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்தில் இடம் பிடித்தார். மழலை குழந்தையை சாய் சித்தார்த்தின் இந்த சாதனைகள் Nobel World Record, International Book of Record, World Wide Book of Record, Kalam World Record உள்ளிட்ட புத்தகங்களிலும் இடம் பிடித்து உள்ளது. வீட்டில் டிவி பயன்பாட்டை குறைத்து விட்டோம். குழந்தைக்கு விளையாட வீடியோ பார்க்க மொபைல் தருவதில்லை. அறிவுசார் விஷயங்களை செயல்முறை விளக்கங்களும் முன்னுரிமை தருகின்றோம். நவீனமான உலகில் குழந்தைகளிடம் மொபைல் போன் உள்ளிட்டவற்றை தராமல் அவர்களின் எதிர்காலம் நல்ல வகையில் அமைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், பெற்றோர்கள் உரிய பழக்கங்களை கற்றுத்தர வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
Chichen Itza. Very good. Machu Picchu. Chalo. Machu Picchu. Chichen Itza. Very good. Super. Petra Jordan. Petra Jordan. Colosseum, Colosseum, Colosseum. Colosseum. Machu Picchu. Chichen Itza. Very good. Super.
Siddhu.
கிளாப் பண்ணலாமா எல்லாரும்?
Amia.
Armenia.
Armenia, Armenia, Azerbaijan, Afghanistan, Azerbaijan, பாருங்க, பாரேன்.
Armenia எங்க இருக்கு? Super Sidhu.
சரி, ஈராக்ல இருந்து சொல்லுங்க. ஈராக்ல இருந்து சொல்லுங்க.
இங்க ஒரு ஒரு
Sri Lanka, Syria, Taiwan,
Tajikistan,
Tajikistan, Thailand,
Turkey,
Turkey,
ஈரானியா? இந்தியா, இந்தியா காமிச்சு கொடுங்க. இந்தியா எங்க? அச்சச்சோ, இந்தியா எங்கம்மா? அங்க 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 பாருங்க. அங்க ஏய், இந்தியா எங்க இருக்கு?
அங்க பாருங்க. Okay, Iraq, Israel, Jordan,
இங்க பாருங்க.
Kazakhstan, Kuwait,
Kazakhstan, Kuwait,
அப்புறம்
Kyrgyzstan,
அப்புறம்
Northern South America,
North and South America, Antarctica,
Antarctica.
Antarctica,
Europe,
ah, finally
finally Australia.
அம்மா, யூரோப் இல்ல.
Europe.
எங்க ஏசியா எங்க இருக்கு?
Asia match பண்ணுங்க.
Asia Asia match பண்ணுங்க.
Asia match பண்ணுங்க, மேட்ச்.
வைக்க மாட்டோமே, நீ சொன்னா.
Very good, very good.
Wow, super.
Africa,
Africa,
Europe, Europe
Europe, Europe.
ஆ, match மேட்ச்.
எங்க மேட்ச் பண்ணுங்க.
ஓகே, வைங்க வைங்க
ஆ, வைங்க.
ஆ, யூரோப் எங்க?
வைங்க வைங்க.
Europe எங்க இருக்கு match?
எங்க இருக்கு?
நீங்கள் வைக்கிறது தான் மேப்பு.
யூரோப் எங்க இருக்கு?
Europe, very good.
Europe You correct பண்ணுவார் கிளாஸ்ல.
Europe எங்க?
North America, super super.
North America. Super Sidhu,
South America.
very good.
இப்போ அதை கட் பண்ணுவோம் பாருங்க. Australia, Antarctica, super.
Antarctica, very good. Australia மாத்திட்டீங்களா?
சரி, ஃபர்ஸ்ட்
ஃபோன் பண்ண சொல்றாங்க சார். நீ கிளம்புங்க, ஃபோன்ல பேசுறேன். அதான் கூப்பிட சொல்லுங்க, ஃபோன்ல கூப்பிட சொல்றேன்.
நீங்க வா, இருங்கப்பா, இருந்துக்கோங்க.
ஒரு யாரும் ரெண்டு பேரும் இந்த பக்கம்.
சித்து வர்றாரு, நல்லா சொல்லுவாரு.
வா.
சரி, எடுத்து வை சாமி, எடுத்து வை. இதை வை, இந்த இதை ஃபிட் பண்ணு, ஃபிட் பண்ணு.
போடுங்க.
Hey, super.
அப்படியே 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 அப்படியே. நல்லா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Sidhu,
இங்க பாரு சித்து.
white chocolate, dark chocolate, dark chocolate.
ஏய், சாக்லேட் இந்தா சித்தப்பா, சாக்லேட் இந்தா.
ஆ கொஞ்சம் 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 எனக்கு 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 வந்து வந்து பின்னாடி கொஞ்சம்
The winner is M. Sai Siddharth. The winner is M.
M Sai Siddharth.
Sai Siddharth. Super.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மணிகண்டன். நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். இது என்னோட பையன் என்னோட பையன் சாய் சித்தார்த். இவருக்கு ரெண்டு வயசு ஆச்சு. இவர் வந்து பார்த்திங்கன்னா பத்து உலக சாதனை படைச்சிருக்காரு. எப்படின்னா நம்ம ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து இவருக்கு வந்து பதக்கம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது போக கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. எந்த விஷயத்தில் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இந்தியா வேர்ல்டு ஸ்டேட்ஸ் இருக்குல்லங்க, அதில் வந்து டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸை வந்து twenty one point one five five செகண்ட்ஸில் கண்டுபிடிச்சிருக்காரு. அது போக செவன் கான்டினென்ட்ஸை வந்து லெவன் செகண்ட்ஸில் கண்டுபிடிச்சிருக்காரு. Then seven wonders of the world வந்து எயிட் செகண்ட்ஸில் கண்டுபிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒன் நைன்டி ஃபைவ் ஃப்ளாக்ஸ், எல்லா வேர்ல்டுக்கு எல்லா ஃப்ளாக்ஸையும் அந்த அந்த கிளா அந்த ஃப்ளாக்ஸை பார்த்தாலே அந்த நாட்டோட பேரை வந்து சொல்லுவார். இந்த மாதிரி இவர் ரெண்டு வயசுலேயே பண்ணியிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோ சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து அமெரிக்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து இவரை பாராட்டி young brilliant toddler of the world அப்படின்ற மாதிரி பட்டம் கொடுத்துருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தென் இதை வந்து பாராட்டி நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார் வந்து இவருக்கு வந்து பெற்றோர்களை போற்றுவோம் மாநாட்டில் வந்து இவரை ஹானர் பண்ணியிருக்காங்க. அது போக நிறைய பேர் இவரை இந்த இன்னும் கொண்டு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பிஎம் சார் இவர் எப்படியாவது பார்த்து இவரை ஆசீர்வதிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த சிஎம் சாரும் பிஎம் சாரும் இவரை பார்த்து ஆசீர்வதிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த ரெண்டு வயசில் இவ்வளோ சாதனை செஞ்சது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவர் எங்களை நான் எங்கள் குடும்பத்தில் இவர் பிறந்தது.
இந்த போச்சுமா?
ஓகே, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன்.
ஆ, அங்க பேசலாம்.
ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மொபைல் ஃபோன் டிவியில் அவருக்கு தரமாட்டோம். என் ரூமில் நிறைய மேப்ஸ் தான் இருக்கும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இந்தியா ஸ்டேட்ஸை தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு நாள் வேர்ல்டு பொலிட்டிக்கல் மேப்பில் வந்து அந்த இந்தியாவே அவர் கண்டுபிடிக்கும் போது தான் எங்களுக்கு வந்து சரி இவருக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் practice கொடுக்க ஆரம்பித்தோம்.
One, two, three, four, five, seven, eight, nine, ten.
so நாங்கள் எப்போ இந்த டிவி ஃபோனெல்லாம் இவருக்கு நாங்கள் பிரயோஜனமான விஷயத்தில் மட்டும் போட்டுட்டு மற்ற நேரமெல்லாம் இவர் டிவி ஃபோன்லாம் காட்டாமல் நிப்பாட்டினோமோ அப்போ இருந்து தான் இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் பண்ணிட்டாரு.
Five, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
இவர் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்குமே, உலகில் பிறக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி அறிவு நிறையா இருக்கும். so நம்ம mobile ஃபோன்ஸும் ஸ்க்ரீன்ஸும் போடும் போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கு போடாமல் தேவையுள்ள விஷயங்களுக்கு மட்டும் போட்டு குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணோம்னா இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க சாதிப்பாங்கங்கிறது என்னோட கருத்து.
A, B, C, D, E, F, G, H, J.
Okay.
வணக்கங்க, என் பேர் சரஸ்வதி. என் பேரக்குட்டி சாய் சித்தார்த். அதாவது எனக்கு இந்த குழந்தை வந்து பிறந்து மூணு மாதத்துலேருந்தே இவருக்கு நல்ல அறிவு, சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம சொன்னால் அவர் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல ஒரு டேலண்ட் அவர்கிட்ட நாங்கள் பார்த்தோம். அதிகமாக நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சது பார்த்திங்கன்னா, ஒன்றரை வயசில் வந்து இவர் வந்து உலக மேப்பில் உள்ள பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல ஆரம்பித்தார். எங்களுக்கு அதை பார்த்ததுக்கப்புறம் நாங்கள், என் பையன் வந்து ஐஏஎஸ் படிச்சுட்ருக்காரு. அவர்கிட்ட நான் சொன்னேன், தங்கம் இந்த மாதிரி குழந்தை வந்து மேப்பெல்லாம் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணுறாரு, அதனால் இவருக்கு கொஞ்சம் பார்த்து நீங்கள் டேலண்ட்டை ரெடி பண்ணுங்கன்னு சொன்னேன். நான் வந்து கம்மியாக தான் படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படிப்போட இதை என் குழந்தைக்கு கொடுக்கணும்னு நினச்சி என் பையனை ஐஏஎஸ் ஆக்கிறதுக்காக நான் கனவு கண்டுட்டு அவரை படிக்க வச்சுட்ருக்கேன். இப்போ என் பேர குழந்தை சாதிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அது இந்த ரெண்டு வயசில் இவ்வளோ சாதனை பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இவரோட டேலண்ட்டை நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஒன்றே முக்கால் ரெண்டு வயசுல இவரோட டேலண்ட் நாங்கள் கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இவரை நாங்கள் வந்து அதை வச்சு என் பையன் அதாவது டிவி, மொபைல் இதெல்லாம் கொடுக்காம, அதாவது தேவையுள்ள விஷயத்துக்கு மட்டும் தான் கொடுப்பாரு, தேவையில்லாத விஷயத்துக்கு கொடுக்க மாட்டாங்க.
தண்ணி தண்ணி கொண்ட பாப்பா.
அந்த மாதிரி அவரை வந்து மொபைல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு படிக்கிற விஷயங்கள்ல குழந்தைங்கள கொண்டு போக ஆரம்பிச்சு, அது அவருக்கு எது எது டேலண்ட் இருக்குதோ அதை கண்டுபிடிச்சி அந்த மாதிரி ஒரு கலர்ஸ், ஃப்ரூட்ஸ், இப்போ ஃப்ரூட்ஸு கூட நாங்கள் புக்கில் சொல்லி கொடுக்காம ஃப்ரூட்ஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இது என்னென்ன ஃப்ரூட்ஸுன்னு சொல்லி சொல்லி கொடுப்போம். அந்த மாதிரி அவருக்கு ரொம்ப அறிவுபூர்வமான விஷயங்களை தேடி தேடி ஒவ்வொன்றும் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். இந்த குழந்தைக்காக நாங்கள் ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ நிறையா பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் வேலைக்கு போவாங்க, அவங்க இந்த குழந்தையோட அம்மாவாகட்டும் வேலைக்கு போவாங்க.
One, two, three, four, four, five, six, seven, nine.
அவங்க என்னென்னா யாருக்காக ஒர்க் பண்ணுறோன்னு கேட்டால் குழந்தைக்காக ஒர்க் பண்ணுறோம், குழந்தைக்காக சம்பாதிக்கிறோம், குழந்தைக்காக ஓடுறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைக்காக நீங்கள் ஓடுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, மணியை மட்டும்தான் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி அச்சீவ் பண்ணுங்கள்.